துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு விடிவு காலம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு தசமஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, அறிவுபூர்வமாக சிந்தனை பண்ணாலும் தேவையில்லாத சில விமர்சனங்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறுலேருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அந்த நாட்களில் மட்டும். ஏன்னா சந்திரன் உச்சபலத்தை அடைகின்ற பொழுது அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், எந்த கிரகம் லாபஸ்தானத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் அந்த கிரகம் நல்லது தான் பண்ணும். லாபஸ்தானம் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு லாபத்தை கொடுக்கும், உங்களுக்கு அபரிமிதமாகவும் கொடுக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடரிகும் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி மூணு இரு முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண் ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு விடிவு காலம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு தசமஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, அறிவுபூர்வமாக சிந்தனை பண்ணாலும் தேவையில்லாத சில விமர்சனங்கள் வரும். ஆனால் இப்போ அதில் சுக்கிரனும் வரப்போகிறார் இந்த மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு. பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் பயிற்சி, பதினாறாம் தேதி விடியற் காலையில், இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு உங்கள் பத்தாம் இடத்துக்கு வராரு. இதனால் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு தொய்வு ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு வேலையில் பாதிப்பை ஏற்படுத்தாது, நெகட்டிவ் எஃபெக்ட் கிடைக்காது. ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகும். செலவுகள்னால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர் புதுசாக கடன் வாங்குவாங்க, அது வேறு விஷயம். அது யாருக்கான அடுத்தவனுக்காக வாங்குவாங்க, இது உங்களுக்காக வாங்க மாட்டீங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அது உங்களுடைய வாழ்க்கை துணைக்காகவோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்காகவோ வாங்கி கொடுப்பீங்க. அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்க, கூட பிறந்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பீங்க. ஸோ அதனால் எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணுவாங்க. இந்த மாதம் செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய மாதமாக இருக்கும். ராசிக்கு குரு பார்வை ஒன்பதாம் இடத்திலிருந்து, அதனால் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கு. கவலைப்பட வேண்டாம். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறுலேருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அந்த நாட்களில் மட்டும். ஏன்னா சந்திரன் உச்சபலத்தை அடைகின்ற பொழுது அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த முடிவு எடுக்கிறது வந்து உங்களை அலபாய வைக்கும். நீங்களாக சில விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிறது, சில விஷயத்தை வந்து ஓவர் ஷூட் பண்ணி போய் எடுக்கிறது, ஓவராக அதீத முயற்சி எடுத்து பண்ணுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்களில், அதாவது பதினெட்டுலேருந்து இருபது ஆகிய நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வார்த்தை விரயத்தை மட்டுமல்லாமல் எதிரிகளையும் உருவாக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்து ஸ்தானத்தில் சந்திரன் உச்சமடையும் பொழுது விரயஸ்தானத்தில் செவ்வாய் ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறாம் இடத்து சனியை எதிரிகளுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களை பேச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த விருத் இந்த துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்ப தலைவிகள் இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இவங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்ததிபதி விரயத்தில் இருக்கிறனால உங்கள் வார்த்தை நிறைய விரயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த செலவுகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியராக இருந்தால் நிறையா பேச வேண்டியது இருக்கும். ஆனால் ரிட்டர்ன் வருமான்னு கேட்டால் வராது. ரிட்டர்ன் கம்மியாக தான் வரும். உங்ககிட்ட ஒரு நல்ல தெளிவு இருக்குது. அந்த தெளிவை பயன்படுத்திக்கோங்க. தெளிவாக சிந்தனையாக செயல்படுங்க. நீங்கள் குழப்பமாக இருந்தால் தான் பிரச்சனை. உங்களுக்கு குழப்பம் கிடையாது. நீங்கள் இதில் தான் கான்கிரீட்டாக இப்படி தான் அப்படி தான் பேச போகிறேன்னு நினைப்பீங்க. அதை பேசினாலே போதும். அதை பேசிட்டா அதுக்கு மேலே அது அடிஷ்னலாக பேசினீங்கன்னா தான் நிறைய விரயமாகும். அதே சமயம் உங்களுக்கு தூக்கமின்மை இந்த மாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு வேலை பண்ணுற மாதிரி நைட் ட்ராவல் நிறையா இருக்கும். நைட் ட்ராவல் மட்டும் இல்லாமல் உங்கள் வேலை விஷயமா நீங்கள் வந்து அதிகமாக நைட்டு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் ஆன்லைனில் ஒர்க் பண்ணி ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிபிடி ப்ரெசன்டேஷன் பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. இதனால் உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகும்பொழுது உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், எந்த கிரகம் லாபஸ்தானத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் அந்த கிரகம் நல்லது தான் பண்ணும். லாபஸ்தானம் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு அபரிமிதமாகவும் கொடுக்கும். லாபஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை வழியிலும் ஆதாயம் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளை பற்றி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அவர்களுக்காக வருமானத்துக்கு உண்டான செலவை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் என் குழந்தை நல்லா இருக்கான், அவன் நல்லா இருப்பான் அப்படிங்கிற ஒரு திருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள், வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, உங்களுக்கு மேலதிகாரிகள் விஷயத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து இருக்கும். ஜூலை மாதம் பதினஞ்சு தேதி தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமாக இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் தேவையில்லாத விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூலை இருபத்தெட்டுலேருந்தே இது ஏற்படும். தேவையில்லாமல் உங்களை வந்து பேச வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் அவசரப்பட்டு யாருக்கிட்டையும் வார்த்தையை விட்டுறாதீங்க. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் பேசும் வார்த்தைகள் விரயத்தை ஏற்படுத்தும். அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பேசினாலும் அவங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்காது. அவங்க வந்து ஓகே நீ பேசிகிட்டு இருக்க பேசிட்டு போ அப்படின்னு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். வியாபாரம் சார்ந்த வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள்.
நீங்கள் கலைத்துறை நண்பராக இருந்தால் உங்களுக்கு ஒரு டெம்பரவரியாக இருபது தேதிக்கு மேலே வீட்டில் தேக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில்னா வேலைக்கு போக மாட்டீங்க, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வராது. கொடுத்த வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நீங்கள் விதண்டாவாதம் பேசி தள்ளி போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு எப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் திரும்பி வரும் அப்படின்னா செப்டம்பர் பதிமூணு தேதிக்கு மேலே தான். ஸோ ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வேண்டான்னு ஸ்கிப் பண்ணினீங்கன்னா அது ஒரு மாதத்துக்கு தள்ளி போயிடும். அதனால் வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை விட்டுறாதீங்க. நீங்கள் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய நபராக இருந்தால் இப்போ நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நிலத்தை வாங்கி போடுறது, நிலத்தை அதை வந்து செம்மைப்படுத்துவது, அதை வந்து உழுது சரிப்படுத்துவது, இதெல்லாம் பண்ணலாம். நான் வீடு கட்ட போகிறேன் சார் அப்படின்னா எனக்கு சொந்த வீடு கட்டலாமா அப்படின்னா தாராளமாக கட்டுங்க. ஏன்னா முதலீடு இப்போ நிலம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு, ஏன்னா பூமிகாரகன் பன்னெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை நாலாவது இடத்துக்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள், துலாம் ராசியில் பிறந்த குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய படிப்பு திறன்மை காரணமாக காரணமாக மாத பிற்பகுதியில் குடும்பத்துக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளும் உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நீண்ட நாட்களாக காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி பண்ணுவேன்னு தெரியாதுன்னா இந்த மாதம் ஏதாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா, அதாவது மாடல் எக்ஸாம் எழுதினா கூட அதில் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து நான் கார்த்திகை விரதம்னு ஒரு நாள் சொல்லியிருப்பேன். ஆரம்பத்தில் நீங்கள் வந்து அந்த இன்ட்ரோடக்ஷனில் பேசும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது. அந்த கார்த்திகை விரதத்தை நீங்கள் அனுஷ்டிப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். முருக வழிபாடு செய்வது, ஸ்கந்த வழிபாடு செய்வது, ஸ்கந்தகுரு கவச்சம், சண்முக கவச்சம், ஸ்கந்த சஷ்டி கவச்சம், சுப்பிரமணிய புஜங்கம், வேல்மாறல், திருப்புகழ், இந்த மாதிரி முருகனுக்குண்டான மந்திரங்களை படிக்க தெரிஞ்சவங்க படிங்க. படிக்க தெரியாதவங்க தப்பாக படிச்சிடாதீங்க. யூடியூப்பில் நல்லா பா பாடினவங்களாம் இருக்காங்க, அதை கேட்டு கேட்டுட்டு வாங்க, சிரவணம் செய்து வாருங்கள். சிரவணத்தை காட்டிலும் ஒரு சிறந்த சன்மார்க்கம் எதுவும் கிடையாது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் முருக கடவுளை, முருகப்பெருமாளை வணங்கி வாருங்கள். முருகனின் அருள் உங்களை காத்து ரட்சிக்கும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.